காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
Endrendrum kadhal, Endrendrum kadhal.
டியூட், இன்னைக்கு வளகாப்பு சாப்பாட ஒரு கட்டு கட்டிடணும். 7 வகை சாப்பாடு டியூட்.
7 வகையா? கலக்கிடுவோம் டியூட்.
நமக்கும் கலக்கிரும் டியூட்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வச்சு சாப்பிடுவோம்.
அப்ப இந்த விஷயத்துல உன் கூட சேர்ந்தா சரிப்பட்டு வராது. அப்ப நான் உன் பக்கத்துல உட்கார மாட்டேன்.
நீ உனக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிடு டியூட்.
சம்மந்தி அம்மா, ஏக்கா நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுல, ஆரம்பிக்க சொல்லிடுவோமா அவங்கள? சொல்லிடலாம்.
சொல்லிடலாம்.
சரி, நிகழ்ச்சி ஆரம்பிங்க. வரிசையா ஒரு தாளா வளையல போட்டு சந்தனம் பூசி விடுங்க. வளரு, நீதே மூத்த நாத்தனாரு, நீதே முதல்ல பண்ணணும். எந்திரி.
பெரியவங்க இருக்காங்கல்ல, அவங்க முதல்ல பண்ணட்டும். அல்லியக்கா நீங்க முதல்ல பண்ணுங்க.
வளரு, நாத்தனார் முறை நீதே முதல்ல பண்ணணும், நாங்க ரெண்டாவது பண்ணுவோம். நீ போ, எந்திரி.
ஆமா வளர்மதி, எந்திரி, நீ தான் முதல்ல பண்ணணும்.
அக்கா எந்திரிக்கா, நீ தான் முதல்ல பண்ணணும், எந்திரி. அடுத்து மலரு வா, எந்திரி. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வரிசையா எல்லாரும் வச்சிடலாம். தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ, தங்க கைவளை வைர கைவளை ஆரிராரோ ஆராரோ, இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ, கண்கள் பேசிடும் மௌன பாஷையில் என்னவென்று கூறாதோ.
வாங்க வரிசையா பொண்ணுக்கு அம்மா பொண்ணுக்கு அத்தை வாங்க எல்லாரும்.
நீங்க பாருங்கடா, நீங்க பாருங்க.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, வாங்க வாங்க. என்னதே நாத்தனார் முறைக்கு முதல்ல வளர்மதி முறையை செஞ்சாலும் தாயோட ஆசீர்வாதம் பிள்ளைக்கு வேணும்ல, வாங்க.
சரி வாங்க வாங்க போவோம்.
இங்க என்ன ஃபீலிங்ஸு? அடே அண்ணே கபாலி, இந்தா இங்கிட்டு திரும்பு. தலையை நிமித்து. எதுக்கு இப்ப புருவம் தொங்குது, கண்ணு புதுங்குது?
என் ஆளு மயிலுக்கு வளகாப்பு.
எங்க கொஞ்சம் சத்தமா சொல்லு.
என் ஆளு மயிலுக்கு வளகாப்பு.
நீ அடங்கவே மாட்ட என்ன? சரி இப்ப அதுக்கு என்ன?
நானும் போய் சந்தனம் குங்குமம் வச்சு வளையல் போடணும்.
வாய்ப்பில்ல.
வீரா, எனக்கு ஒரு ஐடியா.
என்ன?
நான் போய் பொம்பளை வேஷம் போட்டுட்டு வந்து அப்படியே என் ஆளுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வளையல போட்டு விட்டு வரட்டா?
முதுகுல டின்னு கட்டி தோலை உரிச்சிருவாங்க, பரவாயில்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கவலைன்னா இவனுக்கு ஒரு கவலை. இங்கே வளகாப்புக்கு வள்ளி மச்சான் ஒவ்வொருத்தவங்களை கூப்பிட்டு ஒவ்வொருத்தவங்களை விட்டுட்டு அரையும் குறையுமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவனுக்கு வந்திருக்கிற கவலையை பார்த்தீங்களா?
வெண்ணிலா, வீட்ல இருந்து கிளம்பும் போது உங்ககிட்ட ஒரு நோட்டு கொடுத்தேன்ல, அது எங்க? பேக்ல வச்சிருக்கேன்க்கா. அதை எடுத்துட்டு வா, அதுலதான் வளகாப்பு பாட்டு எழுதி வச்சிருக்கேன். நம்ம எல்லாரும் பாடலாம். ஆ சரிங்கக்கா. எது மலரு, நம்ம அந்த ஐயரம்மா வீட்டுக்கு போனா பாடுவோமே அதான்? ஆ ஆமாக்கா, அந்த பாட்டு தான் பாடுவோமா? அது பாதி பாட்டு மறந்து போச்சே, அதனாலதான்க்கா நான் நோட்ல எழுதி வச்சிருக்கேன். நோட்டு கொண்டு வந்திருக்கேன், பாடுவோம். ஆ அப்ப சரி, எடுத்துட்டு வா. வெண்ணிலா எடுத்துட்டு வா. ஆ இந்த எடுத்துட்டு வரேன்க்கா.
டேய் மனே, நீங்க எப்படா அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுனீங்க?
அதுவா, இந்த தெருவுல ஒரு ஐயரம்மா வீடு இருக்கு. அவங்க பொண்ணுக்கு வளகாப்பு நடத்துனாங்க. அப்போ ஒரு பாட்டு பாடுனாங்க. அப்போ நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வளகாப்புக்கு நாங்க எல்லாரும் போனோமா, அந்த பாட்டு பாடுனாங்க. நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நோட்ல எழுதி வச்சிருந்தேன். அப்புறம் ஆடி மாசம் ஆடி போற தன்னைக்கு அம்மனுக்கு வளகாப்பு வச்சு கும்பிடுவாங்கல்ல, அப்போ அவங்க வீட்டுல இந்த நோட்டை விரிச்சு வச்சு நாங்க அந்த பாட்டை பாடுவோம். அந்த பாட்டை தான் இப்ப மைனிக்கு பாட போறோம்.
சூப்பர் ரப்ல, பாடுங்க.
ஏங்க, நான் பாட்டு பாடும்போது நீங்க எங்கேயும் போயிடக்கூடாது. இங்கேயே நின்று நான் பாடுறதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னங்க?
ஓ பாக்குறனே, அதை விட வேற என்ன வேலை இருக்கு எனக்கு இப்போ?
வர்றதுதான் தெரியுதுல்ல, கொஞ்சம் வழி விட்டு தான் நிக்கிறது. வேனுக்குனேன்னு இடிக்கிறதுக்குன்னே பாக்குறது.
என்ன சண்டையா?
எஸ்,
இப்போ யார் சண்டை போட்டா? நீங்களா அவங்களா?
அவதான்.
சரி அது கிடக்கட்டும், உங்களுக்கு 2 நாளைக்கு ஒருக்க நடக்கிறதே. ஆமா, அம்புட்டு வரும் தலையில தொங்க தொங்க பூ வச்சிருக்காங்க, உங்க ஆளு தலையில மட்டும் பூவே இல்லை. சொல்லியிருந்தா கொண்டு வந்திருப்பேன்ல. இல்லையே, நான் வீட்லயே நிறைய தானே கொடுத்துட்டு போனேன்.
நானும் கவனிச்சேன்.
கவனிச்சீங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
ஆஹா, நான்லாம் வாயவே திறக்க கூடாது டியூட்.
ஏன் என்னாச்சு?
ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லாரும் அழகழகா வருவாங்கல்ல டியூட், அவளையும் பட்டு சேலை கட்டிட்டு வான்னு சொன்னேன். அதுக்கு என்ன என்ன பேச்சு பேசிட்டா தெரியுமா? எல்லாரும் பட்டு சேலை கட்டி அழகா வருவாங்கல்ல டியூட், நானும் அவளை பட்டு சேலையில பாக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது ஒரு தப்பா? அதுக்கு இந்த ட்ரெஸ் தான் எனக்கு வசதியா இருக்கு, இப்பவே ட்ரெஸ் கோட் பாக்குறீங்க, என்ன கண்ட்ரோல் பண்றீங்கன்னு சொல்லி விட்டா புரட்சி பெண்ணுரிமைன்னு சொல்லி மேடை போட்டு பேசி இருப்பா போல. தப்பிச்சோ பொழைச்சோ நான் ஓடி வந்துட்டேன்.
ரைட்டு, எம்கேவுக்கே எந்த நிலைமையா?
ஆமா, எம்கே பெரிய எம்கே, நம்மளா சொல்லிக்கிட வேண்டியதான். இப்ப கூட பாரு, நான் பாட்டுக்கு நின்னுட்டு இருந்தேன், அவளா வந்து என்னை இடிச்சிட்டு நான் இடிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா.
நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க எம்கே.
என்ன?
முதல்ல நீங்க கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, ஏன்னு கேட்டதுக்கு வெண்ணிலாக்கா கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்பவே நீங்க கல்யாணம் பண்ணி இருந்திருக்கணும்.
அத சொல்லு டியூட், யார் கஷ்டப்பட்டா நமக்கு என்ன? நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைச்சிட்டு கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம். அவளுக்கு பாவம் பார்க்க போய் இப்ப கடைசியில என்னைய பாவமாக்கிட்டா பாத்தியா?
நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, தலையை கொடுத்தாச்சுல, அப்படித்தேன்.
என்னமோ போ.
இந்தா வாராங்க, ரொம்ப நேரமா நின்னுகிட்டு இருக்காங்க.
பாத்தியா டியூட், என்ன என்ன பாடுபடுத்துறான்னு?
டியூட் யாரு? டியூட் யார் உன்னைய பாடப்படுத்துறது?
என் பப்பரமிட்டா.
என்னது, கப்பைசு வளகாப்புக்கு வந்திருக்கா? மதுரையில இருக்கு.
கப்பைசுன்னு சொன்னா கழுத்தை நெரிச்சிருவேன்.
சரி சரி, வெண்ணிலா மேடம் மதுரையில இருக்காங்க. இங்க எப்படி வந்தாங்க? எப்ப வந்தாங்க?
இந்தா அவங்க இங்க வாரது இருக்கட்டும், நீ முதல்ல இந்த உலகத்துக்கு வா.
என்ன டியூட் சொல்றான் அவன்?
நீ வேற சும்மா இரு டியூட்.
இவன் இந்த உலகத்திலே இல்ல. பாட்டு பாட போறாங்க போலனே, கேப்பமா?
ஹோட்டல்ல இருந்து வந்த சாப்பாடு எல்லாத்தையும் வீட்டு பாத்திரத்துல மாத்தியாச்சு. இப்ப அதை திருப்பி ஹோட்டலுக்கு கொண்டு போய் கொடுக்கணுமா, இல்ல அவங்களே வந்து எடுத்துக்கிடுவாங்களா என்னன்னு தெரியலையே. சரி, நம்ம எடுத்து வச்சுட்டோம், இந்த மிச்சத்தை வள்ளி பாத்துக்கிடுவாரு. ம், சரிங்க பெரியப்பா.
மைனி, மலரு, மைனி எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் ரெண்டு நாத்தனார்களும் வந்து எனக்கு முறை செஞ்சது.
மைனி, உங்களுக்காக நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன்.
ஆமா மலரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மைனிக்கு நாங்க இப்ப பாட்டு பாட போறோம். வயித்துக்குள்ள இருக்கிற குட்டி பாப்பா அதை கேட்டுட்டு உதைக்குதான்னு சொல்லுங்க. ஆ சரி, பாடுங்க. நாள் தள்ளி போனதென்று நாணமுடன் சொல்ல, நாடி பார்த்து மறுத்து வச்சு நல்ல செய்தி சொன்னாள்.
3 மாதம் முடியும் வரை மசக்கையினாலே அவள் முன்னும் பின்னும் ஓடி ஓடி வாந்தி எடுத்தாள்.
4 5 6 7 மாதம் முடிந்ததும் அவள் மசக்கை தெளிந்து வயிறும் தெரிந்து நடையும் தளர்ந்தனள். மேலும் கீழும் மூச்சு வாங்கி மெல்ல நடந்தனள். முட்டி உதைக்கும் பிள்ளை தன்னை வயிற்றில் சுமந்தனள். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ.
சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலங்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சூடல் செய்தார்.
பச்சை வளை பவள வளை முத்து வளையல், மஞ்சளுடன் நீல வளை பட்டு வளையல், கருப்பு வளையல் சிவப்பு வளையல் கங்கணங்களும், தங்க வளையல் கல் பதித்த வைர வளையல்.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. என்னங்க பாட்டு எப்படி?
சூப்பர் டாப்ல.
இன்னும் நிறைய இருக்கு. மிச்ச பாட்டையெல்லாம் என் தம்பி பொண்டாட்டி வளகாப்புக்கு பாடுவோம்.
டேய் பிள்ளை,
சீக்கிரமே அந்த நாள் வரணும். அதுக்காக தான் நாங்களும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கோம். மலரு மலரு ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு பிள்ளைய பத்து கொடுங்கத்தா. மாப்பிள்ளை தம்பி.
ஆ அக்கா,
சீக்கிரம் சட்டுப்பட்டுன்னு ஒரு பிள்ளைய பத்து கொடுங்க.
என்னையால பிள்ளை பெற முடிஞ்சிருந்தா இந்நேரம் 10 பிள்ளை பத்தி என் தங்க பிள்ளை கையில கொடுத்திருந்திருப்பேன்.
ஏங்க அப்படி போட அருவாளை. மாப்பிள்ளை தம்பிக்கு ஒரே குறும்பு தான். எங்க மாப்பிள்ளை தம்பி எப்பவும் அப்படித்தான் சிரிக்க சிரிக்க பேசுவாரு.
சிரிக்க சிரிக்க பேசுறேனா? சரியா போச்சு, நான் சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க சும்மா இருங்கங்க.
தங்க பிள்ளை ஏற்கனவே அப்படித்தாண்டி இருக்கேன். சரி நான் அந்த பக்கம் இருக்கேன், இதுக்கு மேல பேசினா சரியா வராது.
பாட்டை கேட்க கேட்க வயிற்றுக்குள்ள பிள்ளை உதைக்குது. குட்டி பாப்பாவுக்கு பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு போல மைனி. அதான் அந்த மாதிரி பிள்ளை எல்லாத்தையும் காட்டு நல்லா எட்டி உதச்சி விளையாடணுங்கிறதுக்காகத்தானே இந்த மாதிரி பாட்டு பாடுறது, கலகலன்னு வளையல் போடுறது எல்லாம். ஆமா ஆமா, பிள்ளையோட அந்த கேட்கற சக்தி, அந்த உணர்ற சக்தி எல்லாம் இப்பதான் முழுசா இருக்கும். அதுக்காக தான் இந்த 7வது மாசம் 9வது மாசம் வளகாப்பு நடத்துறது. அதை கேட்டுட்டு பிள்ளை சரி நம்ம வெளியே வர்றதுக்கு டயம் நெருங்கிடுச்சுடாய் அப்படின்ட்டு ரெடியா இருக்கும்.
சரி, சாப்பாடெல்லாம் வந்துருச்சுல்ல, முதல்ல வளகாப்பு பொண்ணை கூட்டிட்டு போய் சாப்பிட வைங்க.
என்னென்ன சாப்பாடு சொல்லியிருக்கு? சக்கரை பொங்கல், பயத்தஞ்சோறு, தக்காளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, அதுக்கப்புறம் வெள்ளை சாதம். அப்ப 7 வகை.
ஆமா சரி வாங்க எல்லாரும். மைனி மெல்ல எந்திரிங்க.
மைனி அங்க கீழே உட்காந்து சாப்பிட்டுறீங்களா மைனி?
டேய் பிள்ளை.
ஆ, என்னங்க?
தங்கப்பிள்ளை, அக்கா எந்திரிச்சு வர வேண்டாமாண்டா. அங்க கீழே உட்காந்து அக்காவால சாப்பிட முடியாதுல, அதனால இங்க வளகாப்பு பண்ண மனையிலேயே வச்சு சாப்பிடட்டும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, சரிங்க.
தட்டுல இலை கட் பண்ணி வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்கடா, நான் எடுத்துட்டு வர்றேன்.
ஆ, சரி, எடுத்துட்டாங்க.